பத்தாம் வகுப்பு கணிதம் payirchi ஏழில் மூன்று வினாயன் ஏழு பார்க்கலாம். ஆரம் ஆறு அலகுகள் கொண்ட ஒரு கோளம் ஒரு நேர்வட்ட உருளையினுள் மிகச்சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எனில் கீழ்கண்டவற்றை கணக்கிடுக. ஒன்று, கோளத்தின் புறப்பரப்பு. ரெண்டு, உருளையின் வளைபரப்பு. மூன்று, ஒன்று மற்றும் ரெண்டில் பெறப்பட்ட பரப்புகளின் விகிதம். நாம இதுக்கு முதல்ல ஒரு படம் போட்டுக்கலாம். பாருங்க, இது படம், இது அதனுடைய ஆரம். இதை நாம ஆர்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த கோளத்தின் ஆரத்தை ஆர்னு எடுத்துக்கலாம். அதுதான் இந்த உருளையின் ஆரமும். இந்த உருளையின் உயரம் பாருங்க, இது அதனுடைய உயரம் இல்லையா? இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து இங்க வரைக்கும் ஆர், அதே போல இந்த இடத்துல இருந்து கீழே வரைக்கும் ஆர். அப்படின்னா இந்த உருளையின் உயரம் ஹெச் சமம் R plus R two R இல்லையா? இப்ப முதல் வினாக்கு விடையளிப்போம். கோளத்தின் புறப்பரப்பு. கோளத்தின் புறப்பரப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? என்ன formula? Four pi r square. அவ்வளவுதான், முதல் வினாக்கு விடையளிச்சாச்சு. ரெண்டாவது வினாக்கு போவோம். உருளையின் வளைபரப்பு. உருளையின் வளைபரப்பு எப்படி கிடைக்கும் நமக்கு? இந்த அடிச்சுற்றளவோட உயரத்தை பெருக்கும் போது. அடிச்சுற்றளவுங்கிறது வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர், அதோட ஹெச்ச பெருக்கணும்னா உருளையின் வளைபரப்பு கிடைக்கும். சமம் two pi r into H. ஹெச்ங்கிறது என்ன? Two R. பெருக்குங்க, ரெண்டு ரெண்டோட பெருக்குங்க, நான்கு பை ஆர் ஸ்கொயர். இப்ப மூன்றாவது வினாக்கு விடையளிப்போம். மூன்றாவது வினா, ஒன்று மற்றும் இரண்டில் பெறப்பட்ட பரப்புகளின் விகிதம். பரப்புகளின் விகிதம் சமம் ஒன்றில் பெறப்பட்ட பரப்பு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், இரண்டில் பெறப்பட்ட பரப்பு அதுவும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான். அப்படியே கேன்சல் ஆயிரும் இல்லையா? ஒன்று is to ஒன்று. ஒன்று மற்றும் இரண்டில் பெறப்பட்ட பரப்புகளின் விகிதம் ஒன்று is to ஒன்று.